இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் பதினைந்தாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஆலிஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஆலிஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் பெல்ஜியத்தில் உள்ள ஹெர்பெக் என்ற இடத்தில் பிறந்தார். தன்னுடைய ஏழாவது வயதிலேயே சிஸ்டர்சியன் துறவிகள் மடத்தில் சேர்ந்த இவர் அங்கேயே தன்னுடைய கல்வியை கற்கத் தொடங்கினார். கல்வியில் சிறந்து விளங்கிய இவர் தாழ்ச்சியோடும் இருந்தார். இவருக்கு இருபதாவது வயது நடக்கும் பொழுது தொழுநோயால் பாதிக்கப்பட்டார். அதனால் இவர் தனிமைப்படுத்தப்பட்டார். தொழுநோயால் இவர் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த அதே வேளையில் கண் பார்வையையும் இழந்தார். இதனால் இவர் அடைந்த துயருக்கு அளவே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் நற்கருணை ஆண்டவர் மீது மிகுந்த பற்று கொள்ளத் தொடங்கினார். அந்த பற்று இவருக்கு ஆறுதலையும் அரவணைப்பையும் நம்பிக்கையையும் தந்தது. சில நேரங்களில் நற்கருணை ஆண்டவர் இவருக்கு காட்சி தந்து இவரை திடப்படுத்தினார். நாட்கள் செல்ல செல்ல இவருடைய உடலில் வேதனை மிகுதியானது. இதனால் இவர் தன்னுடைய முப்பதாவது வயதில் உடல் நலம் குன்றி இறையடி சேர்ந்தார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு திருத்தந்தை பத்தாம் பயஸ் அவர்களால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவர் பார்வையற்றவர்கள், முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆகியோர்களுக்கு பாதுகாவலராக இருக்கிறார். இவ்வாறு இளம் வயதிலேயே நோய்வாய்ப்பட்ட போதிலும் நற்கருணை ஆண்டவர் மீது மிகுந்த பக்தியுடையவராய் நல்ல கிறிஸ்தவராய் வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் பல இன்னல்கள் வரும்போதிலும் அதை பொருட்படுத்தாமல் நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.